மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று, தலைப்பு நான்கு, வைதிக மதம், கட்டுரை முப்பத்தி ஒன்பது, இரண்டாவது பகுதி, என் காரியம். ஜாதி அழிவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. லோகக்ஷேமம் போகிறதே என்றுதான் கவலைப்படுகிறேன். வேத ரட்சணம் விட்டு போனால் இந்த பரம்பரையை மறுபடி உண்டு பண்ணவே முடியாதே என்றுதான் கவலைப்படுகிறேன். லோகக்ஷேமம் என்று சொன்னது வேத சப்தத்தாலும் யக்ஞாதி கர்மாக்களாலும் ஏற்படுகிற நன்மையை மட்டுமல்ல. வேதாந்தத்தை பார்த்தால்தான் சகல தேசங்களில் உள்ளவர்களுக்குமே பொதுப்படையான மகோன்னத தத்துவங்கள் கிடைக்கின்றன. இந்த தத்துவங்களால் எல்லா தேசத்தாரும் ஆத்ம அபிவிருத்தி அடைகிறார்கள். வேதாந்தத்தை பார்க்க வேண்டும் என்று இதர தேசத்தவர்களுக்கு எப்படி நாட்டம் வந்தது? அவர்கள் இங்கே வந்தபோது வேத ரட்சணமே ஜீவிய பணி என்று ஒரு கூட்டம் இருந்ததால் தான். இதென்ன இப்படி ஆயுள் முழு முழுவதையும் அர்ப்பணிக்கும்படியான புஸ்தகம் என்று அவர்களுக்கு ஒரு ஆர்வம் பிறந்தது. அதை ஆராய்ச்சி செய்தார்கள், பல விஷயங்களை தெரிந்து கொண்டார்கள். குறிப்பாக உலகம் முழுவதிலும் உள்ள பண்பாடுகளில் இருக்கிற ஒற்றுமைகளை இந்த ஆராய்ச்சியால் தெரிந்து கொண்டார்கள். லோகத்துக்கு லோகத்துக்கெல்லாம் உபயோகம் என்பது மட்டுமில்லாமல் லோகம் முழுக்கவே வேத கல்ச்சர் தான் ஆதியில் இருந்தது என்பது என் அபிப்பிராயம். லோகத்துக்கெல்லாம் உபயோகம் என்பது மட்டுமில்லாமல் லோகம் முழுக்கவே வேத கல்ச்சர் தான் ஆதியில் இருந்தது என்பது என் அபிப்பிராயம். நன்றாக ஆராய்ந்து பார்த்தால் மற்றவர்களும் இந்த அபிப்பிராயத்துக்கு வரலாம். எல்லாருக்கும் பொதுவாக ஒன்று இருப்பதாக அறிவதிலேயே சர்வதேச சௌஜன்யம், சர்வமத சமரச பாவனை எல்லாம் வந்துவிடுகிறது. அது தவிர இதன் தத்துவங்களால் எந்த மதஸ்தரும் தங்களை உயர்த்தி கொள்ளவும் முடிகிறது. வேதத்துக்காக என்றே சகலத்தையும் தியாகம் செய்கிற ஒரு கூட்டம் நம் தேசத்தில் இல்லாவிட்டால் மற்றவர்களுக்கு அதில் எப்படி பிடிப்பு ஏற்படும்? உதவாத விஷயம் என்று நாமே ஒன்றை விட்டுவிட்டால் மற்றவர்களுக்கு அதன் தாத்பரியங்களை அறிவதில் எப்படி ஈடுபாடு உண்டாகும்? அதாவது நம் அசிரத்தையால் வேதத்திலிருந்து பிறர் பெறக்கூடிய பிரஜோ பிரயோஜனத்தை அவர்களும் பெற முடியாமல் தடுத்தவர்களாகிறோம். நம் தேசத்தின் சகல ஜாதியாரை உத்தேசித்து மட்டுமன்றி எல்லா தேச மக்களையும் உத்தேசித்து வேத பரம்பரையை தொடர்ந்து இருக்க பண்ண வேண்டியது இப்போத தலைமுறையின் இப்போதைய தலைமுறையின் பெரிய பொறுப்பு. இதை செய்யாமல் எனக்கு கனகாபிஷேகம் செய்து பிரயோஜனம் இல்லை. பின் ஏன் கனகாபிஷேகத்துக்கு ஒப்புக்கொண்டேன் என்றால், அப்படி ஒப்புக்கொண்டால்தான் இப்படி உற்சவ கூட்டமாக நீங்கள் கூடுகிறீர்கள். நான் சொல்ல வேண்டியதை கேட்பதற்கு நிறைய ஆள் கிடைக்கிறீர்கள். கூட்டம் சேர்த்து என் காரியத்தை நடத்தி கொள்வதற்காகத்தான் உங்கள் ஆசையை பூர்த்தி பண்ணினேன். இப்போதிருக்கிற துவேஷம், மனக்கசப்பு, கோபதாபங்கள் போக வேண்டுமானால் வேத ரட்சணம் என்கிற கடமையை பெற்றவர்கள் அதை செய்து சாதுக்களாக சாந்தர்களாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இதன் பலன் மற்றவர்களுக்கு உடனே புரியாமல் போகலாம். ஹர்த்தால் வந்து கடைகளை மூடினால் உடனே சிரமம் தெரிகிற மாதிரி வேத ரட்சணம் நிற்பதனால் ஏற்படும் சிரமம் சமூகத்துக்கு தெரியாமல் போகலாம்.
ஆனால் உண்மையில் இது நின்று போவதால் ஏற்படுகிற நஷ்டமே பெருசு. இது நாளாவட்டத்தில் புரிந்துவிடும். வேத ரட்சணத்துக்காக என்றே சிலர் ஆயுசை அர்ப்பணித்து வாழ்வதில் பெரிய சமூக பிரயோஜனம் இருக்கிறது என்று எல்லோரும் காலப்போக்கில் உணர்வார்கள். கடமையில் பின்வாங்காமலே நின்றால் ஒரு நாள் இப்போது எத்தனைக்கு எத்தனை துவேஷம் இருக்கிறதோ அத்தனைக்கு அத்தனை பிரீத்தி உண்டாகத்தான் செய்யும். ஆதியில் மனு இருந்ததே தமிழ்நாட்டில்தான். இங்கேதான் வேத வித்யை, ஞானம், பக்தி எல்லாமே ரொம்ப செழிப்பாக இருந்திருக்கிறது. திராவிடேஷு பூரிசக என்பார்கள். தமிழ்நாட்டில் தாயுமானவர் பட்டினத்தார் போன்றவர்தான் என்றில்லை. மத அந்தரங்களை, அந்நிய மதங்களை, மதாந்தரங்களைச் சேர்ந்த வேதநாயகம் பிள்ளை, மஸ்தான் சாஹிப் போன்றவர்கள் கூட தமிழ்நாட்டு மண்ணின் விசேஷத்தால் பரம வேதாந்திகளாக இருந்திருக்கிறார்கள். வேத தர்மத்துக்கு ஆதி வீடே இதுதான். அந்தத்திலும் கலி முடி முடிலில் வேத ரட்சணத்துக்காக அவத அவதரிக்கப் போகிற கல்கி திராவிட தேசத்தில் திருநெல்வேலி சீமையில் தோன்றப் போகிறார் என்றுதான் சொல்லியிருக்கிறது. அங்கேதான் வேத தர்மத்தில் தவறாத பிராமணர் இருக்கப் போகிறார். அவருக்கு புத்திரராக கல்கி அவதரிக்கப் போகிறார் என்று புராணத்தில் சொல்லியிருக்கிறது. அப்படிப்பட்ட தேசத்தில் வைத்தியத்துக்கு விரோதமே இருக்கக்கூடாது. இதை செய்வதற்கு விசை பிராமணர்களிடமேதான் இருக்கிறது என்று சொல்லத்தான் பட்டணத்துக்கு வந்திருக்கிறேன். மனுஷனை தன் நிஜமான நிலைக்கு உயர்த்த எத்தனை கட்டுப்பாடுகள் வேண்டுமோ அத்தனையும் சொன்னது நம் மதம்தான். தனி மனிதனுக்கு பலவித கட்டுப்பாடுகள், சமூகத்துக்கும் பலவித கட்டுப்பாடுகள். கட்டுப்பாடுகள் என்றால் கரை போடுவது என்று அர்த்தம். கரை இல்லாமல் ஒரு ஏரி இருக்க முடியுமோ? கட்டுப்படுத்தக்கூடாது என்று அப்படியே கரையை உடைத்து விட்டால் ஜலம் முழுதும் பாழாகி ஊரும் பாழாக வேண்டியதுதான். ரொம்பவும் விசித்திரமாக இருப்பது என்னவென்றால், மிக அதிகமான கட்டுப்பாடுகள் உள்ள நம் மதத்தில்தான் இப்போது அடியோடு ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் ஆகிவிட்டிருக்கிறது. இதில் சமூகத்துக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டிய பிராமணர்களை கொஞ்சம் கொஞ்சம் கட்டி போடலாம் என்றுதான் ஊர் ஊராக சுற்றி ஓயாமல் உபன்யாசம் பண்ணுகிறேன். பிராமணர்கள் அப்படி நினைக்கிறார்களோ இல்லையோ, நான் தான் அப்படி நினைக்கிறேனோ இல்லையோ, அவர்கள் எனக்கு மற்றவர்களை விட கட்டுப்பட்டு நடக்க வேண்டியவர்கள் என்று பொதுவில் பரவலாக அபிப்பிராயம் இருக்கிறது. எனவே முதலில் இவர்களை இவர்களுடைய தர்மத்தில் கொஞ்சம் கட்டுப்பட்டிருக்க செய்தாலே அப்புறம் மற்ற ஜனங்கள் எல்லோருக்கும் அவரவர்களுக்கு சொல்ல வேண்டியதை நான் உப உபதேசிப்பதற்கு எனக்கு ஒரு சக்தி உண்டாகும். ஆகவே என் வார்த்தைக்கு பிராமணர்கள் கொஞ்சம் கொஞ்சம் கட்டுப்பட்டு இதர சமூகத்துக்கெல்லாம் நான் செய்யக்கூடியதை செய்வதற்கு சகாயம் பண்ண வேண்டும். சுருக்கமாக என்ன செய்ய சொல்கிறேன்? ஆச்சாரியால் சரீரத்தை விடுவதற்கு முன் சாரமாக உபதேசம் செய்த ஐந்து ஸ்லோகங்களில் எடுத்த எடுப்பில் என்ன சொன்னாரோ அதையே தான் சொல்கிறேன். வேதோ நித்தியம் அதியதாம். இதை மொழிபெயர்த்த மாதிரி ஔவையாரும் உபதேசத்தை ஆரம்பிக்கும் போதே ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்கிறாள். தினமும் வேதத்தை அத்தியனம் பண்ண வேண்டும் என்று ஆச்சாரியால் பாசிட்டிவில் சொன்னதையே அவ்வை நெகட்டிவாக ஒரு தினம் கூட அத்தியனம் பண்ணாமல் இருக்க வேண்டாம் என்றாள். ஓதுதல் என்று வெறுமே சொன்னால் வேதம் ஓதுதல், அதாவது அத்தியனம் என்றுதான் அர்த்தம். எழுதாமல் படிக்காமல் வாயாலேயே ஓத வேண்டியது வேதம் என்பதால் தான் இப்படி பெயர் வந்தது. வேதத்துக்கு ஒத்து என்றே பெயர். திருக்குறளிலும் இப்படி வருகிறது. வேதங்கள் ஈஸ்வரனை பூஜை செய்த வேதபுரி என்கிற ஸ்தலத்துக்கு திரு ஓத்தூர், திரு ஒத்துவூர் என்றே பெயர் இருக்கிறது. பிரம்ம சிருஷ்டியிலிருந்து நம் வரைக்கும் வந்துள்ள இந்த ஓதும் பணி சாஸ்வதமாக நடக்க வேண்டும் என்று உங்கள் எல்லோருடைய காதிலும் போடத்தான் இப்படி பட்டணம் பட்டணமாக திரிந்து கொண்டு உங்களுக்கெல்லாம் செலவு வைத்து சிரமங்களை தந்து கொண்டிருக்கிறேன். இத்தனை ஆயிரம் பேர் கூடுகிற இடத்தில் சொன்னால் ஒரு பத்து இருபது மனசுக்குள்ளாவது அது இறங்கி காரியத்தில் பலிக்காதா என்று எனக்கு ஆசை. ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.